Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலபசரேன். இன்றைக்கி T N P S C group four V A O two thousand twenty ஃபோருக்கான ஒரு நூற்றி இருபது நாட்களில் நம்ம எப்படி படித்து பாஸ் பண்ணலான்ட்டு ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்த நாள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரொம்ப நாள் கழிச்சு வருது. லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணுவதற்கு ஒரு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது நமக்கு பெருசாக தேவையில்லை. இந்த ரெண்டு டேட்டு முக்கியம். எக்ஸாம் அப்படிங்கிறது ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து எக்ஸாம் நடக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட். எல்லாரும் வந்து இந்த டேட்டுக்காண்டி தான் காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேகன்சி அப்படிங்கிறது இப்போதைக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது கண்டிப்பாக ஃபியூச்சரில் பத்தாயிரம் வேகன்சி வந்துடும். அதனால் யாரும் வந்து வேகன்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். பத்தாயிரம் வேகன்சி சாலிடாக வந்துடும். ஏன்னா எவ்ரி டைம் எல்லா நோட்டிஃபிகேஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு வேகன்சி, ஆறாயிரம் வேகன்சி, ஏழாயிரம் வேகன்சி இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. எந்த நோட்டிஃபிகேஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வேகன்சின்னு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஃபைனல் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே வந்து பத்தாயிரத்தை வந்து இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோராக இருக்கட்டும், பத்தொம்போது குரூப் ஃபோராக இருக்கட்டும், இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோராக இருக்கட்டும், இந்த மூணு அது பதினாறுலேயும் பத்தாயிரத்துக்கிட்ட வந்துட்டு நினைக்கிறேன். ஸோ பதினாறு சரியாக தெரியல. இந்த மூணுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து ஃபைனலாக வந்து வந்துடும். அதனால் நீங்கள் வேகன்சியை பற்றிலாம் வந்து ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். கண்டிப்பாக பத்தாயிரத்துக்கு மேலே வரும். நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், ஈஸியாக ஜாப் வந்து வாங்கிடலாம். பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் இருக்குது. தமிழ் வந்து நூறு கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒன்றரை மார்க். எல்லாத்துலேயுமே அப்படி தான். ஓகே, தமிழ் நூறு கொஸ்டின், மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின், மொத்தம் இரநூறு கொஸ்டின். ஒரு கொஸ்டினுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு, மொத்தம் வந்து முந்நூறு மார்க். நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினில் தான் பேசுவோம். எத்தனை கொஸ்டின் கரெக்டு என்னன்ட்டு நம்ம கொஸ்டினில் பேசுவோம். டிஎன்பிஎஸ்சி சொல்லுவது ஃபுல்லாக மார்க்கில் சொல்லுவாங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க் அப்படின்ட்டு முந்நூறு மார்க்கில் வந்து டிஎன்பிஎஸ்சி சொல்லுவாங்க. இதுதான் வந்து பேட்டர்ன். இதில் தமிழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நூற்றுக்கு நூறு எடுப்பதற்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். ஓகேவா? இதில் தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேக்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குல்ல, இந்த நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டினில் தமிழ் அண்ட் மேக்ஸில் சேர்ந்து நூற்றி பதினஞ்சு டு நூற்றி இருபது கொஸ்டின் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் ஓரளவுக்கு போட்டால் கூட போதும், உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷன் ஆகிரும். ஸோ தமிழ் அண்ட் மேக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஷார்ட் டேர்மில் நூற்றி இருபது நாட்களில் எவ்வளோ கம்மியாக படித்தா நிறைய மார்க் எடுத்து வேலை வாங்க முடியும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கடைசியில் எந்தெந்த லெசன்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? எந்தெந்த லெசன்ஸ்லாம் படித்தா இவ்வளோ படித்தா போதும், நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு போதும், இதில் மார்க் வாங்கிடலாம் அப்படிங்கிறத கடைசி சொல்கிறேன். அதை வந்து பாருங்கள். இப்போ இல்லை நூறு, இதில் வந்து ஒரு நூற்றி பதினஞ்சு வாங்கிட்டோம்னா இங்கே ஒரு ஐம்பத்தஞ்சு போட்டால் நூற்றி எழுபது, நூற்றி எழுபது கொஸ்டின் போட்டால் நமக்கு வேலை கிடச்சிடும். நூற்றி இல்லை ஐம்பத்தஞ்சுனா இருபது கொஸ்டின் இதில் விட நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படின்ட்டு நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். எந்தெந்த பாடங்கள்லாம் முக்கியம் அப்படின்ட்டு நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுமாதிரி டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டில் படிச்சிருந்தால் சில சலுகைகளும் வந்து இருக்கும். அதை பற்றி கடைசியே சொல்கிறேன். ஓகேவா?
இப்போ இதோட காம்படிஷன் அப்படிங்கிறது இருபது டு இருபத்தஞ்சு லட்சம் பேர் கண்டிப்பாக அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் ட்ரூ ஆஸ்பிரன்ட்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அந்த ஐம்பதாயிரம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண்கள் வந்து இப்போ எடுக்க போகிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து டைப்பிஸ்டில் ஹையருக்கு ஹெல்ப் பண்ணும், ஒரு சிலருக்கு ஸ்டெனோவில் ஹையர் முடிச்சு வச்சுருப்பாங்க, அதுக்கு ஹெல்ப் பண்ணும், ஒரு சிலருக்கு அவங்களோட ரிசர்வேஷன் ஹெல்ப் பண்ணும். இது வந்து வேறு மெத்தட். டைப்பிஸ்டில் ஹையர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு சில மார்க்கில் ஹெல்ப் பண்ணும், ஸ்டெனோவில் ஹையர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் ரிசர்வேஷன் மெத்தடில் ex service man, widow category, physically challenged அப்படின்ட்டு ரிசர்வேஷனும் ஹெல்ப் பண்ணும். இதில் இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் வந்து இது வந்து அவங்களுக்கு ஓகேவா. நார்மலாக உள்ள பெர்சன், நார்மலாக உள்ளவங்க ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பேர் தான் வந்து கடினமாக வந்து உழைத்து கொண்டே இருப்பார்கள். அதில் ஒரு பத்தாயிரம் வேகன்சினா அஞ்சு போஸ்ட்டுக்கு ஒரு போஸ்ட் அப்படிங்கிறது தான் காம்படிஷன். அதனால் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு போஸ்ட் காம்படிஷன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேவா? அதனால் அஞ்சு போஸ்ட்டுக்கு ஒரு போஸ்ட் தான் காம்படிஷன். டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ரிசர்வேஷனில் ஒரு சில ஏரியாவில் ஹெல்ப் வந்து பண்ணும். ஓகே, நூற்றி எண்பது ப்ளஸ் எடுப்பது எப்படி அப்படின்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தமிழ் தான் நான் சொல்லியிருக்கேன். தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்குவதற்கு நியூ புக் தமிழ் இருக்குல்ல, அதை ஃபஸ்ட் நல்லா படிக்கணும். சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து அதுலேருந்து ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டே நைன்த்து டென்த்தில் ஆரம்பிக்காதீங்க, புதுசாக படிக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து படிங்க, அடுத்து நைன்த்து டென்த்து படிங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் உள்ள சிலபஸ் டாபிக்ஸ், சிலபஸில் உள்ள பெயர்கள், அந்த பெயர்கள் அந்த கண்டென்ட் மட்டும் படித்தா போதும். நான் பேட்சில் வந்து எதை படிக்கணும் மட்டும் சொல்லிடுவோம், அதை மட்டும் படித்தாலே போதும், பாஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த நைன்த்து டென்த்தில் உள்ள ஓல்டு புக் தமிழ் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த ninth and tenth old book Tamil, new book Tamil, இந்த ரெண்டுல இருந்து ஒரு அறுபது டு எழுபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதனால் இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். இந்த ஆறு ஏழு எட்டு ஓல்டு புக்லாம் வந்து முக்கியமான டாபிக், இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் பார்த்தா போதும். அதே மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ஒன்லைனர் நான் டெஸ்ட் பேஜில் கொடுப்பேன். ஸோ ஒன்லைனர் டெஸ்ட் பேஜில் கொடுக்கும்போது இந்த ஓல்டு புக்குக்கெலாம் ஒரு சில இது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஒன்லைனர் மட்டும் பார்த்துக்கிட்டா கூட ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பார்த்து முடித்த பிறகு தான் நம்ம ஓல்டு கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது ஒரு கான்செப்டுக்குள்ளே போகணும். ஓகேவா? ஓல்டு கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது வந்து அது இதெல்லாம் பார்த்து படித்து முடிச்சுட்டு அதுக்கு நேரம் இருந்தால் ஒரு பத்தோ இருபது கொஸ்டின் பேப்பரோ அது ஒரு நாளைக்கு ஒன்றுட்டு நைட்டு தூங்கும்போது சும்மா ரீட் அவுட் பண்ணி விட்டா ஒரு இருபது நாளில் இருபது கொஸ்டின் பேப்பர் பார்த்தா நமக்கு ஹண்ட்ரட் அவுட் ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே உறுதியாக வந்து எடுத்துடலாம். ஓகேவா? இவ்வளோ தான் இதோடைய மெத்தடாலஜி. தமிழ் எப்படி படிக்கணுன்ட்டே ஆல்ரெடி ஒரு வீடியோ தனியாக போட்டிருப்போம். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து மேக்ஸ், மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின். இது நான் புக் வைஸாக சொல்கிறேன், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறாம் வகுப்பில் ratio and proportion, mensuration, profit and loss, area and volume. செவன்த்தில் வந்து direct and inverse proportion, mensuration, percentage, simple interest ஆறு ஏழில். இதுலேருந்து இந்த இந்த இது இருக்குல்ல, இந்த ஏழாவது மேக்ஸும் ரொம்ப முக்கியம். அது போல் எட்டாவது மேக்ஸும் ரொம்ப முக்கியம். எட்டாவது மேக்ஸில் பார்த்தீங்கன்னா அளவியல், வாழ்வியல் கணிதம். இல்லை வாழ்வியல் கணிதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வாழ்வியல் கணிதத்துலேருந்து தான் நிறைய கொஸ்டின் வரும். Plus profit and loss, percentage, compound interest, கலப்பு மாறல், டைம் அண்ட் ஒர்க் அப்படின்ட்டு இதுலேருந்து நிறைய ஒரு ஏழு எட்டு கொஸ்டின்ஸ்க்கு மேலேயே நம்ம எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அதனால இது ரொம்ப முக்கியமானது.
நைன்த்து டென்த்து பொறுத்த வரைக்கும் அல்ஜீப்ரா, அளவியல், இதில் அளவியல் ரொம்ப முக்கியம். புள்ளியியல் நிகழ்தகவுல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க இது, ஆனால் பார்த்துக்கணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சாய்ஸ் எல்லாம் கிடையாது. இது ஏபிஜிபி எண்களும் தொடர் வரிசைகள், ஏபிஜிபி இயற்கணிதம், அளவியல், புள்ளியியலும் நிகழ்தகவும். ஓகேவா? இதுவும் வந்து முக்கியம்தான். ஸோ இந்த இவ்வளோ தான் டாபிக்ஸு. இந்த டாபிக்ஸுக்கு போக உங்களுக்கு என்ன இருக்கும்? லாஜிக்கல் ரீசனிங் இது மட்டும்தான் இருக்கும். இது இந்த தவிர ஓகேவா? இது வந்து நீங்கள் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, அதை பார்த்தாலே போதும். நான் வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து நான் டெஸ்ட் வச்சேன். அந்த ஐம்பது கொஸ்டினில் வந்து அவ்வளோதான் மொத்த டைப்பே இருக்குது. அதை தான் திரும்ப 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 கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் உள்ள ஒரு ஐம்பது கொஸ்டின் நான் டெஸ்ட் வைப்பேன். அதை போட்டு பார்த்தாலே போதுமானது. இந்த லாஜிக்கல் ரீசனிங் வந்து எடுத்துடலாம். ஸோ தமிழ் அண்ட் மேக்ஸுக்கு வந்து நான் சொல்கிறத பார்த்தாலே கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சுக்கு நூற்றி பதினஞ்சு கிட்ட எடுத்து விட முடியும். அதனால் நீங்கள் ரொம்பலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் வேண்டாம். நான் சொல்கிறத பண்ணாலே கண்டிப்பாக வந்து மார்க் கிடச்சிரும். அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இல்லை சயின்ஸில் வந்து பத்து கொஸ்டின் கேட்குறாங்க, கரண்ட் அஃபேர்ஸில் ஒம்பது கொஸ்டின், ஜாகிரஃபியில் ஆறு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டினோடைய அளவுகள். ஓகேவா? பாலிட்டியில் பதினொன்று, ஹிஸ்ட்ரியில் பதினொன்று, எக்கனாமிக்ஸில் எட்டு, ஐஎன்எம்மில் ஒன்று. என்னடா ஐஎன்எம்மில் ஒன்று கேட்டிருக்கான்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஐஎன்எம் அப்படிங்கிறது ஏரியாவில் யூனிட் எட்டில் வந்து மேக்ஸிமம் கவர் ஆகும். அது வந்து தமிழ்நாடு ஓகே ஐஎன்எம் அப்படிங்கிறது யூனிட் எட்டில் மேக்ஸிமம் கவர் ஆகுதுனால ஐஎன்எம்லேருந்து நிறைய கொஸ்டின் யூனிட் எட்டில் கேட்டுட்டாங்க. உதாரணத்திற்கு ஆங்கிலத்துக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அந்த மாதிரி பாடங்கள்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து நிறைய கொஸ்டின் இங்கே கேட்டாங்க. ஸோ இதுவும் வந்து ஐஎன்எம் தான் யூனிட் எட்டு அப்படிங்கிறது. அது கூட தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி வரும், திருக்குறள் வரும். இவ்வளோதான். இதுல இருந்து யூனிட் எட்டுல இருந்து பதினேழு கொஸ்டின். அதுக்குன்னு தனியாலாம் படிக்க வேண்டாம். திருக்குறள் தமிழ் திருக்குறளை படித்தா போதும், ஐஎன்எம் நல்லா படித்தா போதும். தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி பாடங்கள் இருக்குல்ல, அது வந்து ஹிஸ்ட்ரியில் வரும், அது படிச்சுக்கிட்டா வந்து போதுமானது. பதினேழும் ஈஸியாக கவர் பண்ணிடலாம். யூனிட் ஒன்பதை பொறுத்த வரைக்கும் தனியாக போய் எதுவும் படிக்க வேண்டாம். ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை படித்தா போதும். அதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் தான் வரும். மொத்தம் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ங்கிறது இந்த பேட்டர்னில் வரும். நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இதில் வந்து பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, யூனிட் எட்டு, யூனிட் ஒன்பது இதுதான். ஏன்னா இதில் பதினோரு கொஸ்டின், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று, இதில் இந்த ஐஎன்எம்ல இருந்து இதில் எப்படி ஒரு பத்து வந்துடும், ஒரு பதினொன்று, இது ஒரு பதினொன்று வந்துடும். ஓகேவா? இந்த ஹிஸ்ட்ரியில் வந்து இந்த இதெல்லாம் சேரும்போது ஹிஸ்ட்ரியில் எத்தனை, ஹிஸ்ட்ரியில் ஒரு பதினாலு வந்துடும். ஓகேவா? அது யூனிட் எட்டு இங்கே தனியாக போட்டாச்சோ. ஓகே, அப்போ இங்கே ஒரு ஒன்று, ஹிஸ்ட்ரியில் ஒரு பதினொன்று, இதில் திருக்குறளை மட்டும் கழிச்சிட்டா கூட உங்களுக்கு எத்தனை வருது? சரி, இதே போடு, பதினேழுன்னு போடு. இதில் எக்கனாமிக்ஸில் ஒரு எட்டு, அப்போ இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு கொஸ்டின், கிட்டத்தட்ட ஐம்பது கொஸ்டின் இதில் தான் வருது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். இதை நீங்கள் நல்லா படிச்சுட்டாலே வந்து போதுமானது, கிட்டத்தட்ட நமக்கு மார்க் கிடச்சிட்டு. அதுக்கப்புறம் ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் டென்த்து ஜாகிரஃபி தான். டென்த்து ஜாகிரஃபியை படித்தாலே நமக்கு ஜாகிரஃபி முடிஞ்சு. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் டென்த்து சயின்ஸை நல்லா படிச்சுக்கணும். அதுக்கு பிறகு டைம் இருந்தால் நைன்த்து சயின்ஸ், இவ்வளோ வந்து போதுமானது. இதெல்லாம் நான் யாருக்கு சொல்கிறேன்னா மேக்ஸிமம் புது ஸ்டூடெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃபு, புது ஸ்டூடெண்ட்ஸ், பிகினர்ஸ், இவங்களுக்குலாம் வந்து இவ்வளோ போதுமானது. இதை ஃபஸ்ட்டு முடிங்க, அதுக்கப்புறம் வந்து மீதி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், நான் கொடுக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டாலே போதுமான. யூனிட் ஒன்பதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் கிடையாது. ஸ்கூல் புக்ஸில் உள்ள ஒரு அஞ்சாறு பாடங்கள் தான் உண்டு, அதை பார்த்துக்கிட்டாலே வந்து போதுமானது. இதுக்கெல்லாம் வந்து இவ்வளோ தான் நான் சொல்கிறத செஞ்சாலே போதும், இவ்வளோ தான் மேக்ஸிமம் ஆயிரம். இதற்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாடங்களை படிக்க வேண்டாம் அப்படின்ட்டு போட்டிருப்பேன். ஓகேவா? இந்த பாடங்களை படிக்க வேண்டான்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹையர் ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கும், அதெல்லாம் கேன்சல் பண்ணி போட்டிருப்பேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏன் வந்து அதை போடும்போது நிறைய பேர் கேட்டீங்க, அப்போ எந்த பாடம் தான் படிக்கணும்னு கேட்டீங்க. அதை வந்து இப்போ நான் சொல்கிறேன், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய பாடங்களை வந்து படித்தாலே வந்து போதுமானது, மேக்ஸிமம் வந்து சக்ஸஸ் வந்து பண்ணிடலாம். ஓகேவா? நான் இது வந்து புக் வைஸாக கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த்து சோசியலில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம், தமிழ்நாட்டின் பண்டைய நாகரிகங்கள், புவியியலில் பேரண்டம், சூரிய குடும்பம், குடிமியலில் வந்து இந்த ரெண்டு பாடங்கள். அது இது ஃபஸ்ட் டேர்மு. அடுத்து இது செகண்ட் டேர்ம். செகண்ட் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் வர் ப பெருங்கால பெருங்கற்கால பண்பாடு, வளங்கள், தே தேசிய சின்னங்கள், இந்திய அரசமைப்பு சட்டம், பொருளியல் ஒரு அறிமுகம். தேர்டு இதில் வந்து இந்த பாடங்கள்லாம். ஓகேவா? நான் ஹைலைட் பண்ணியிருக்கோம்ல, இந்த பாடங்கள் மட்டும் படித்தா போதும். இது வந்து சிக்ஸ்த்துக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன்த்து கொடுத்துருப்பேன். செவன்த்துக்கு இந்த இதில் வந்து விஜயநகர் பாமினி அரசு குரூப் ஃபோர் கிடையாது, அதனால் அது விட்டுருங்க. அதேமாதிரி குரூப் ஃபோருக்கு வந்து சிலபஸில் போய் பாருங்கள். குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம் தான் போட்டிருப்பாங்க. அதை வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். பத்தாம் வகுப்பு தரம் தான், ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இருங்க, ஏன்னா இன்றைக்கி ஒரு பையன் டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்க போகிறாங்கன்றான். டிகிரி ஸ்டாண்டர்ட்லாம் கேட்க மாட்டாங்க, பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் கேட்பாங்க குரூப் ஃபோருக்கு. எங்கே அந்த இது இந்த சிலபஸ் இங்கே பாருங்கள், சிலபஸில் உள்ள வார்த்தையை பாருங்கள். பத்தாம் வகுப்பு தரம், டிகிரி ஸ்டாண்டர்ட்லாம் கிடையாது. தமிழ் வந்து பத்தாம் வகுப்பு தரம். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பாருங்கள், தமிழ் வந்து பத்தாம் வகுப்பு தரம். இது வந்து இது டி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் மட்டும் இங்கிலீஷில் வேணும்னா இங்கிலீஷ் எழுதிக்கலாம். பொது அறிவும் பத்தாம் வகுப்பு தரம். அதனால நம்ம இந்த லெவன்த்து டுவெல்த்துலாம் வந்து பெருசாக கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டாம். இந்த சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள சோசியல் சயின்ஸ் புக்கை படித்தாலே போதுமானது. அது போக ஒரு சில இதுக்கு மட்டும் வேறு அவுட்டு படிக்கணும், அதுவும் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஓகேவா? இது வந்து எதில் போயிட்டு செவன்த்தில் போயிட்டு இருக்கு. அடுத்து எயித்து அடுத்த ninth ninth social, tenth social உள்ள இந்த பதினாறு பாடங்கள் ரொம்ப முக்கியம். இந்த பதினாறு பாடங்களில் இருந்து மட்டுமே டென்த்து சோசியலில் உள்ள பதினாறு பாடங்கள்லேருந்து இருபத்தி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. லெவன்த்து டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா eleventh economics must. Okay, eleventh எக்கனாமிக்ஸில் உள்ள இந்த அஞ்சு பாடங்கள். அதுக்கப்புறம் டுவெல்த் எக்கனாமிக்ஸில் எத்தனை பாடம் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, இந்த ஒம்பது பாடங்கள். லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் இந்த மூணு பாடம் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பாடம் ஜஸ்ட் ரீட். ஸோ இந்த அஞ்சு பாடங்கள் இவ்வளோ தான். இவ்வளோ படித்தா வந்து போதுமானது. இதை தவிர மீதி வந்து இந்த பாடங்களை படிக்க வேண்டான்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த பாடங்கள்லாம் வந்து படிக்க வேண்டாம், அதெல்லாம் கேன்சல் பண்ணிக்க. இவ்வளோ படித்தா வந்து போதுமானது. இந்த பிடிஎஃப் இருக்குல்ல, இந்த ஸ்ட்ராட்டஜி, அடுத்த இந்த பிடிஎஃப்லாம் வந்து நான் அந்த குரூப்லேயும் சென்ட் பண்ணுறேன். அண்டு இதுலேயும் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறேன், இது பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் அஞ்சரைக்கு டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.